ஏண்டா உன்னமாடா இருக்கிறான் வெள்ளைக்காரன்.
நீ செத்துட்டீன்னா ரெண்டரை லட்சம் யாரு கட்டுறது?
ஆ ஐயோ ஐயோ ஐயோ, நான் செத்தால கவலைப்படாத. நீ கொடுத்துக்கிற ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் தான் முக்கியம்.
பணம் நான் தாங்க பணம் கூட எழுந்து நிற்குது.
மூஞ்ச பத்தியா நல்லா நல்லா பார்த்துதான் வந்துக்கிறேன்.
உன் மூஞ்ச பாத்திய கண்ணாடியில
என்ன கண்ணு வீங்கி போய்க்குதா? அவ்வளவுதானா?
அதான் ஐம்பது வயசுல சாவறேன்னா முப்பத்தி அஞ்சு வயசுலயே சாவ வச்சிருவீங்க.
கண்ணு மூச்சு அப்படிதானா? பாதி நாள் வாழ்க்கை தான்டா.
உங்களை மாதிரி தூங்கினா பரவாயில்ல.
நான் எங்கதான் தூங்குறேன்? சரி மாட்டோம்.
அப்ப கிடையாதா?
டேய்
அப்ப வீட்டுல வேலை நடந்தது
ஐயோ ஐயோ ஐயோ, என் மானத்தை மானத்தை பையன் தெளிவா சொல்லலாம்.
வயலு வேலை. அடாடாடா உனக்கு ஆசிரியா சனியாச்சு.
என்ன நினைப்பாங்க பாக்குறேன். மூஞ்ச பத்தி உனக்கு தான் எந்த வேலையும் கிடையாது.
நீ ஆபரேஷன் பண்ணிக்கிறன்னு யாருக்கு தெரியும்? நான் சொல்ல மாட்டேன் யாராண்ட கம்முன்னு.
இந்த மைக் ஒண்ணு வச்சுக்கா,
நீ குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் யாரான சொல்லி கேட்டு பாரு. சொல்ல என் வாயில என்னைக்குமே பீ வராது.
அத்திக்கிலாட்டி வரப்போகுது இப்ப. மூஞ்ச பத்தியா நல்லா. டேய் ஏடா கால தாமது கேட்டால் வரும்போது ஆட்டலுடன் பாட்டல், பாட்டலுடன் ஆட்டலா?
ஆடல் உடன் பாடல், பாடல் உடன் ஆடல்.
சரி மாட்டோம். டேய் நான் யாரு?
நினைச்சேன் நான்.
நான் யாரு?
உள்ள பவுடர் போட்டிருந்தேன் அப்ப கேட்கத்தானா? உள்ள உங்களை தெரியாம தான் கேக்குறேன். உங்க அம்மா தான் உங்களை ஒரிஜினலா பெத்து போட்டா.
ம்
பப்புன்னு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடிங்கி கடாச்சிட்டா.
புடிங்கரசா.
ஆரம்பத்திலே உக்காந்துக்கணும். எந்த டப்பாவுல கை வைக்கிறேன்னு தெரியாத வாரி ஒரு பாட்டு ஒண்ணு பாடுகிற வந்தானே யாருக்குன்னா புரிஞ்சுக்க வாய்ப்பே கிடையாதா? யாருன்னா ஒரு வார்த்தை சொல்லுங்க அவன் பாடின பாட்டுல. நான் எட்டு வருஷமா ஆடிக்கிறேன், எனக்கே புரியல அந்த பாட்டு. இந்த வாழை ஊருக்கு முன்னாடி அந்த ஜனத்துல நின்னுங்கண்ணா. ஏன்னா நீ தான் போனோம்.
ஆமா.
நானே நானே. வணக்கம். சங்கம் வளர்த்த தமிழ், சரித்திரம் பாடும் தமிழ். அதோட ஜாக்கி எடுத்துக்கிறான். எந்த பப்புன்னு வேஷக்கார வரான்னு பாக்குறான். நான் யார், நான் எந்த நாடு, என் பவுடர் போட்டவங்க தெரியாது இந்த பாலுங்க.
எதனா பின்ன புரியுதா பாட்டு?
அவன் சொல்றா, அதுக்கு நீங்க சிரிக்கிறீங்க.
என்னடா
முப்பத்தி முக்கடி என்னதானா நினைச்சிருக்கீங்க? ஏய்,
எதனா பாட்டு தெளிவா பாரு. அப்புறம் காசு மட்டும் பாதி பங்கிட்டு கேக்குறியா?
எங்கடா குடுக்குறீங்க? சேர்த்து தர சேர்த்து தானு மொத்தமா எவ்வளவு கொள்ளாச்சு போட்டோம்
அது நம்ம பதினஞ்சு பேருக்குள்ள ஒரு பிளாக் ஷிப் இருக்குது.
இருக்குது. அந்த நச்சு பூச்சிய நசுக்குனா தானா உருப்படும்.
நம்மளே நெசிக்கணும்னு நினைக்கிறேன்.
நசுக்கிறா நசுக்கிறா வடக்க. சரி, இது எந்த நாடு?
பையன் வசனம் வராத உலகி நடக்கிறான். டேய், ஆர்மி பக்கம் என்ன கூட பரவாயில்ல, எதனா சொன்னா நம்புவாங்க. அம்மா பட்டால் பட்டாலும்
மூக்குல சேரும்.
முந்தா நேத்து அண்ணம்மா அந்த நாடகம் தான் ஞாபகப்படுத்தி சொல்லு. இப்படின்னா ஊர் மானத்தை நீ தான் காப்பாத்தணும்.
காப்பாத்த காப்பாத்த.
வேற அதிக கேட்க போறான் பாரு.
நான் யாரு? நீ யாரு எனக்கு?
காவலங்க, நீ யாரு?
காவலன். வரும் போர் உரத்தல் மந்திரிக்கு அழகு.
மந்திரிக்கு அழகு. ஆமாங்க.
நான் கேட்கின்ற கேள்விக்கு டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்வது யாரு? நீதானா? கேட்டாங்க கேட்டாக்கா அவங்க சொல்ற, நீ சொல்ற, அவங்க சிரிக்கிறாங்க.
சரி கேளுங்க சொல்றேன்.
இது எந்த நாடு?
டக்கு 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 டக்கு.
நான் யாரு?
நாடா வாய் செவியா பையா, வாயை தாத்தானா அடிக்கிறான். நான் பைத்தியக்காரனா? நான் டக்கு டக்கு
ஏன்னா மென்டல் ஆயிட்டான்னு தெரியல. ஏண்டா அங்க அச்சி நாளைக்கு போய் தேரத்தால் அப்படியே போயிருந்தா. இதுதான் தேவ உலகம்.
எப்படியோ யாரோ சொல்லி தேவ உலகம் மறக்காத.
இந்த தேவ உலகத்தில் தேவ இந்திரன் என பெயரோடு இந்த பொன்னுலகத்தை சீர சிறப்புடன் ஆட்சி செய்து கொண்டு வருகிறேன்.
உண்மை
என்னுடைய ஆட்சியில் தேவன் அனைவரும் அசுரர்கள் பயமின்றி நலமோடு வாழ்ந்து கொண்டு வருகிறார்களா?
ஐயா. உனது மருகனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமான் சூர சம்மாரம் முடிந்து முறையிட்டு பார்த்தாலும் தேவர்களுக்கு குறை என்பதே காண முடியும்.
ஆமாட்டா பெருமான் முடித்து அனைத்து அசுரர்களும் அடியோடு அழித்து விட்டான். அன்று முதல் இதுவரை தேவர்கள் எவ்வித குறைவின்றி சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
உண்மைதான்.
சரி மட்டும் இருந்தாலும் அனைத்து தேவனும் ஒன்று கூடிவிட்டோம். தேவசபை கூடிவிட்டது. அனுதினமும் இங்கு நடப்பது என்ன?
கலாட்டா அது வேற ஊரு.
என்ன கலாட்டா? அமைதியான ஒரு
நாட்டிய.
யார் யாரோ என்னென்னவோ பண்றாங்க, நான் பண்றது மட்டும்.
ஏய் சரி, ஆமா, என்ன செய்து
அளவு எடுத்திருந்தேன்,
எதை அளவு என்ன பண்ண போற?
துணி வாங்கி தரலான்னு.
ஏய் இத பாருடா, அவளுக்கு பின்னாடி அளவு எடுத்த, எனக்கு என்ன எடுத்த?
பையா
உனக்கு தான் தான் எடுத்தேன்.
நான் எடுத்தேன். ஏய், என்னமோ பண்ண,
ஒன்றும் பண்ணல,
என்ன போட்டிருந்த?
இப்போ ஒன்றும் பண்ணல.
பையா ஏய் யா கூப்பிட்ட?
சொல்லு அம்மா கொஞ்சமா. ஆ துண்ணு போட்டு தூங்குறதுக்கு.
ஏன்டா கூப்பிட்ட? வாங்க எல்லாம்
வாங்கிடு வாங்கிடு.
ஏய்
ஏய் அழகே,
டாடி உங்க அம்மா சப்பா
ஏய் என்ன தப்புன்ற?
சப்ப பொண்ணு தானே நீ?
தப்பு கிடையாது. ஏன்டா கூப்பிட்ட?
என் தங்கச்சி எவ்வளவு ஸ்லிம்மா இருக்கிற சப்பன்ற, அட குண்டே.
யோ ஏய்யா, எங்க அனைவரும் எதுக்காக கூப்பிட்ட?
அம்மா சரோஜா தேவி. யாரு பேசினாலும் அம்மா நீ பேசினாலும் புது கலப்பாடு.
ஏய்யா
எட்ட பிடித்தது என்ன தெரியுமா?
என்னது?
அழகானாலும் வயசானாலும் அழகும் ஸ்டைலும் உன்னை விட்டு
சொல்லுடா. நீ படையப்பா, நான் நீலாம்பரி. வயசானாலும் என் சைல கூத்த. ஏய் தொப்படா எப்படா தெட்டுக்கு தெட்டுக்கு சொல்லு.
வாயே. கோடான கோடி மக்கள்
துணி உடிடா டேய்.
கோடான கோடி மக்கள்
ஏய் துணி
இதை அதே
அப்படின்னு தேங்காய் மூட்டி வெளியே வந்து
உடியா.
ஏன் வந்துக்கிறாங்க?
பார்த்தாங்க. ஏன் வந்திருக்கிறாங்க?
எதுக்கு வந்துக்கிறாங்க?
வீட்டுல படுத்தா கரண்ட் பில்லு ஆகணும், இங்க தூங்கி எழுந்து போலான்னு வந்திருக்கிறாங்க.
ஆ
அப்படியா?
ஏண்டா டேய், அவன் ஏன் வாய் திறந்தே கிடக்குறான் அவன்?
மாடு சனிக்கு வந்து எவ்வளோ எதிர்பார்க்கறான்.
ஏன்னா என்ன குலோண்டா அவளுக்கு?
அம்மா கோடான கோடி மக்கள்.
ஏன் வந்திருக்காங்க? வந்தாங்க.
கைலா அதோ பார்த்தாயா?
யார் அவரு?
எல்லக்கல்ல மேல நாய் உக்காந்து கொண்டு ஆடலுடன் பாடு.
பாடல் டமா டமா. தோட்டத்திலே தேடிக்கிட்டு
பாடுதையா மனசு
செவ்வரளி தோட்டத்திலே தேடிக்கிட்டு பாடுதையா. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுக்கு மரபம் இல்லை.
துடிக்குது மனதினிலே செவ்வரளி தோட்டத்திலே என்ன நினைச்சேன்.
ஒட்டுகிற அறிவினிலே.